ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். பிரியமானவர்களை, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலும் கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, நேற்று தினத்திலே கர்த்தருடைய வார்த்தை வந்தது. அந்த வார்த்தை அநேகரை தொட்டிருக்கிறது. எப்பவுமே அப்படி நான் அழுது தேவ சமூகத்துக்குள்ளாக கர்த்தருடைய வார்த்தை கொடுத்தது கிடையாது. ஒரே ஒரு கூழாங்கல் தான் கோலியாத் வீழ்த்தும்படியாக, அப்படி தான் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படிங்கிற நிலைமையில் கர்த்தருடைய வார்த்தை பகிங்கரமாய் வரும், அதிகாரப்பூர்வமாய் வரும், தீர்க்க தரிசனமாய் வரும், கர்த்தர் கிரியை செய்வார். ஆனால் நேற்று தினத்திலே இந்த வார்த்தை என் அன்பு தேவப்பிள்ளை தேவன் எனக்குள்ளாக அதை வைத்தபடியினாலே, தேவன் அதை காண்பித்து நடத்தினபடியினாலே, அதற்குள்ளாக தேவனாகிய கர்த்தர் அந்த அந்த காரியத்துக்குள்ளாக தேவன் என்னை கொண்டு போன காரியங்கள் ஜெபத்திலே அநேக வெளிப்பாடுகளிலே இருந்த காரியத்தை பார்த்து அப்படியே கர்த்தருடைய வார்த்தை கொடுத்த. உண்மையாகவே நேற்றைய தினத்தில் கூட வெளிநாட்டிலிருந்து ஒரு சகோதரி ஃபோன் பண்ணி எனக்காகவே இருந்தது அப்படின்னு சொல்லி அவர்கள் மீண்டுமாய் செபித்து கொண்டார்கள். அநேகருடைய சாட்சிகளும் அப்படியாகவே நேற்றைக்கு இருந்தது. பிரியமானவர்களே, தேவ சமூகத்துக்குள்ளாய் கர்த்தருடைய வார்த்தை வரும்பொழுது அது வீணாய் திரும்புவது இல்லை என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அது விரும்பினதை அது செய்துவிட்டு தான் வருமா. அப்போ ஆண்டவர் கொடுக்கிற ஒவ்வொரு வார்த்தையிலும் சாட்சிகள் உருவாகி கொண்டு தான் இருக்கிறது. இந்த சாட்சிகளுக்கு கூட நீங்கள் ஒரு வாய்ஸ் மெசேஜாக கொடுக்கலாம். ஒரு சின்ன ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் வீடியோவாக நீங்கள் என்ன பண்ணலாம், பேசி அனுப்பலாம். அது மற்றவர்களை உயிர்ப்பிக்கக்கூடியதாக இருக்கிறது. எனக்கே நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. இது நான் சொல்லும் பொழுது மற்றவர்களை என்ன யோசிப்பாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகமான காரியங்கள் எனக்குள்ளாக எழும்புகிறது. பாஸ்டே சொல்லிக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நேற்று தினத்தில் கூட அன்பு குடும்பத்தார் வந்திருந்தாங்க. ஏன்னா 1.5 வயசு குழந்தைக்கு 103 டிகிரி ஜுரம். அந்த ஜுரத்தில் என் அன்பு தெய்வ பிள்ளையே அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி ஜெபிச்சிக்கலாம் அப்படிங்கிற சூழ்நிலைகள் எண்ணங்கள் வந்திருந்தாலும் அப்பா ஃப்ரீயாக இருக்க மாட்டாங்க, பிஸியாக இருப்பாங்க, டிரைவிங்கில் இருப்பாங்க, இல்லை ஊழியத்துக்கு போயிருப்பாங்க, டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு சொல்லி மருந்து மாத்திரை, அப்புறம் ரட்சிக்கப்படாத மக்கள் குடும்பத்தில் இருக்கிற அவங்களுடைய பேச்சை கேட்டுன்னு அங்கே அடிக்க வெளியில் போயிட்டு பல காரியத்தை அவர்கள் செய்திருக்கிறார். மெடிசன் எடுத்திருக்கிறாங்க. ப்ரேயர் என்கிற ஒரு பார்வையில் பல இடத்துல போயிட்டு ஓதி பல காரியங்கள் இதெல்லாம் செய்திருக்கிறாங்க. அங்கேயும் தண்ணி கொடுத்தாங்களாம், அடித்தாங்களாம், முகத்தில் அடித்தாங்களாம், குழந்தை கொடுத்தாங்களாம். ஆனாலும் ஜுரம் நிற்கவில்லை. மூன்றாவது நாள் என்னோடு கூட தேவ சமூகத்துக்குள்ளாக அவர்கள் செபித்து கொண்டார்கள். அப்பா இது மாதிரி பிள்ளைக்கு இருக்குது, தொடர்ந்து 103 டிகிரி இருக்குது அப்படின்னு சொல்லி, சரி ஜெபிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைம் கொடுத்தா அந்த டைமுக்கு ஃபோன் பண்ணி பிள்ளைக்காக ஜெபிக்கும்பொழுது என் அன்பு தெய்வ பிள்ளையை ஜெபித்து முடித்த உடனே அந்த பிள்ளையுடைய சரீரத்தில் வேர்வை ஆய் கொட்டினதாம். வேர்வை வந்து உடனே என் அன்பு தேவ பிள்ளையை டிகிரியை செக் பண்ணியிருக்கிறாங்க. 103 டிகிரி அடிச்சிருந்த ஜுரம் என் அன்பு தேவ பிள்ளையை 97க்குள்ளாக வந்து நின்னுதான்.
அப்படியே சடனாக அந்த இடத்துல ஆண்டவர் கிரியை செய்திருக்கிறார். பிள்ளைக்கு ஜுரம் இல்லை. அந்த பிள்ளை தான் தன்னுடைய பேரண்ட்ஸோடு கூட நேற்று தினத்தில் வந்து சாட்சிகளை சொல்லிவிட்டு என் அன்பு தேவ பிள்ளை கடந்து போயிருக்கிறார்கள். ஏன்னா இன்னொரு சாட்சியம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இந்த டெய்லி அணியில் இந்த என்னது அமாவாசை விடுதலை கூட்டத்தினுடைய பங்காளர் திட்டத்தில் இணைந்திருக்கிற ஒரு காரியத்திலே அவங்களும் ஒருவராக இருக்கிறாங்க. அவங்க ஒரு சாட்சி சொல்லியிருக்கிறாங்க. வருகிற நாட்கள் நேரம் இல்லை, அவங்களே வீடியோவாக அனுப்புவார்கள். நிச்சயம் அதை நான் உங்களுக்கு பதிவிடுவேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நாளை தினத்தில் நாளை மாலை 5 மணிக்கு நன்மைகளின் கரம் அறக்கட்டளை நிமித்தம் என்னுடைய ட்ரஸ்ட்டு, சேரிட்டபிள் ட்ரஸ்ட் வச்சு நடத்தி கொண்டிருக்கிற, மறைமுகமாக சில காரியங்களை செய்து கொண்டிருந்தாலும் பகிரங்கமாக நாளை தினத்திலே ஒரு ஃப்ரீ டியூஷன் சென்டரும் அடுத்து மியூசிக் கிளாஸ் சென்டரும் நாங்கள் திறக்கிறோம். நாளை தினத்தில் அதை திறக்கும்படியாக அருமையான ஐயா டாக்டர் நோவா பால்தாஸ் ஐயா அவர்கள் மற்றும் டாக்டர் ஜான் பிரபு ஐயா அவர்கள், அண்ணன் டாக்டர் ரவி இருதயம் ஐயா அவர்கள், இவங்க 3 பேர் வராங்க. அதை திறக்கும்படியாக கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அவருடைய போக்குவரத்துக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த ஃப்ரீ டியூஷன் என் அன்பு தேவ பிள்ளையை தேவ சமூகத்துக்குள்ளாக அநேகர்களுக்கு பயன்பட வேண்டும் என்று. ஏன்னா படிப்பை குறித்ததான அக்கறையும் படிப்பை குறித்ததான கவலையும் படிப்பினுடைய முக்கியத்துவம் என்னன்றது எனக்கு தெரியும். அதனால தான் அந்த பாரத்தோடு கூட அந்த தரிசனத்தோடு கூட செய்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அநேக மறைமுகமான காரியங்கள் நன்மைகளை செய்து கொள்ளவும் கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, இந்த ட்ரஸ்ட் மூலியமாக ஒரு இ-சேவை மையம் ஓப்பன் பண்ணி நடத்தி கொண்டிருக்கிறோம். அது மாத்திரம் இல்லாமல் இன்னும் 2 இ-சேவை மையத்துக்கு லைசன்ஸ் வாங்கி வச்சுருக்கிறோம். ஏன்னா இது பொது சேவையாக இதை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து எங்களுடைய ஊழியங்களுக்காகவும் பொது சேவை காரியங்களுக்காகவும் செபித்துக் கொள்ளும்படியாக உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 35வது சங்கீதம் 19வது வசனம். வீணா எனக்கு சத்துருக்களானவர்கள் என் நிமித்தம் சந்தோஷியாமலும் முகாந்திரம் இல்லாமல் என்னை பகைக்கிறவர்கள் கண் சிமிட்டாமலும் இருப்பார்களாக என்று சொல்லுகிறது. பிரியமானவர்களை, வீணாய் நமக்கு சத்துருவாய் மாறின மக்கள் உண்டு. உண்மையாகவே வீணாய் மாறின மக்கள் உண்டு. நம்ம எதுவும் செய்திருக்க மாட்டோம், ஆனால் இந்த நம்ம செய்கிற நற்காரியங்களை பார்த்து வீணாய் சத்துருவாய் மாறிடுவார்கள். சத்துருவாய் மாறிட்டு நம்மளை துன்பப்படுத்துவார்கள். துன்பப்படுத்திட்டு அவர்கள் சிரித்து கொண்டிருப்பார்கள், இலக்கணமாய் பேசி கொண்டிருப்பார்கள். பல விதத்தில் என் அன்பு தேவ பிள்ளையே, அந்த சங்கீதங்களின் புஸ்தகம் 35வது சங்கீதத்தை நீங்கள் பார்த்தா சிரிப்பு தான். அதாவது கேவலமான சிரிப்பு, ஏளனமான சிரிப்பு. ஆனால் கர்த்தர் சொல்றாரு, என் நீதி விளங்கும்படியாக, என் நீதி மகிமைப்படும்படியாக ஊழியக்காரருடைய சுகத்தை விரும்புகிற கர்த்தர் நான் என்று சொல்லுகிறார். அப்ப கர்த்தர் ஒரு ஊழியக்காரருடைய சுகத்தை விரும்பும் பொழுது அது நீதியா இருக்கிறது. அந்த நீதிக்கு விரோதமாக, அந்த ஊழியக்காரருடைய சுகத்துக்கு விரோதமாக, விருப்பத்துக்கு விரோதமாக, தரிசனத்துக்கு விரோதமாக, அழைப்புக்கு விரோதமாக என் அன்பு தேவப்பிள்ளை வீணாய் சத்துருக்களாய் எழும்பி அதை கெடுக்க வேண்டும், அதை அழிக்க வேண்டும் என்று சொல்லி நீ கங்கணங்கட்டி என் அன்பு தேவப்பிள்ளை சிரிப்பாயானால் நீ கர்த்தருக்கு முன்பாக சத்துருவாய் இருப்பாய், அநீதி உள்ளவனாய் இருப்பாய், அக்கிரமம் நிறைந்தவனாய் இருப்பாய். இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை வருகிறது. என் அன்பு தேவப்பிள்ளை, உனக்கு விரோதமாய் வீணாய் யாராவது எழும்பியிருந்தா பயப்படாத. ஒரு வழியா வருகிறவர்கள் ஏழு வழியா திரும்பி ஓடி போவார்கள். அப்போது நீ அவர்களை தேடியும் காணாதிருப்பாய். வீணாய் எழும்பின சத்துருக்களை குறித்து பயப்படாதே, அவர்கள் வீணாய் போயிடுவார்கள். நம்ம சொல்கிறோமா இல்லையா? அவன் ஒரு வீணா போனவன் அப்படின்ற இல்லையா, அவன் வீணாவே போயிடுவான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் அன்பு தெய்வ பிள்ளையே, கண் சிமிட்டாமல் இருப்பார்களாக. வார்த்தை வருது, அப்படியே அவர்கள் இருப்பார்கள். அவர்கள் அப்படியே அடங்குவார்கள். அடங்குடான்னு சொல்ற இல்லையா, அடங்கு, அடங்கு. ஹல்லேலூயா. என் அன்பு தெய்வ பிள்ளையே, தெய்வ சமூகத்துக்குள்ளாக காரணமில்லாமல் உனக்கு விரோதமாய் ஒருவன் எழும்பி வருகிறான் என்று சொன்னால் அவனை குறித்தும் பயப்படாத. காரணத்தோடு கூட என் அன்பு தெய்வ பிள்ளையே, முகாந்தரத்தை வைத்து கொண்டு இரவும் பகலும் ஒருத்தன் ஆடனான் இல்லையா, 40 நாளா ஒரே ஒரு குழாங்கல் தான் தாவீதினுடைய கரத்தில் எடுத்தான். 5 குழாங்களில் ஒரு குழாங்கலை எடுத்தான், ஒரே அடி முடிஞ்சது கதை. இன்றைக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார், அவன் வீணாய் வந்தாலும் சரி, வீம்பாய் வந்தாலும் சரி, என் அன்பு தெய்வ பிள்ளையே, பகையோடு கூட வந்தாலும் சரி, அவனை கர்த்தர் அடக்குவேன் என்று சொல்லுகிறார். ஆகையால் பயப்பட வேண்டாம். ஒருவேளை நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் உனக்கு விரோதமாக எழும்புகிற எந்த ஆயுதமும் வாய்க்காமலே போகும். உனக்கு விரோதமாக திறக்கப்படுகிற நாவுகளை கர்த்தர் குற்றப்படுத்துவார், அதை கர்த்தர் முடக்குவார். யெரொபெயாமினுடைய காலத்திலே தீர்க்கதரிசிக்கு முன்பாக ஒரு வார்த்தை சொன்ன, அவனை பிடிங்கள் என்று சொல்லி சொன்ன மாத்திரத்திலே அவனுடைய கை சூம்பி விட்டது. பின்பாக அவனை அழைத்து அதே தீர்க்கதரிசி வந்து இந்த யெரொபெயாமுக்கு செபிக்கும் பொழுதுதான் கை மறுகை போல மாறினது. அப்படிப்பட்ட தேவன் நம்முடைய தேவன். இப்போ வீணாய் வந்ததும் வீம்பாய் வருகிறதையும் கர்த்தர் சும்மா விட்டுடுவாரா? விடவே மாட்டார். என் அன்பு தேவ பிள்ளையே, கர்த்தருக்கு மகிமையாக சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே சந்தோஷத்தை மிகுதியாக தருவார், சமாதானம் பெரிதாக இருக்கும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. வீணாயும் அல்லது வீம்பாய் வருகிற சத்துருக்களை குறித்து பயப்படாதே, அவர்கள் ஓடி போவார்கள்.
நீ தேடியும் அவர்களை காணாதிருப்பாய். ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிற நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தருடைய வல்லமை, கர்த்தருடைய அபிஷேகம் எங்கள் மேல் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். எங்களுடைய சுகத்தை விரும்புகிறவரே, எங்களை ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் ஆதரித்து நடத்துகிறவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ எங்களுக்கு வீணாய் ஆண்டவரே அப்பா விரோதமாய் எழும்புகிறவர்கள் எங்கள் நிமித்தம் சந்தோஷியாமலும் கண் சிமிட்டாமலும் இருப்பார்களாக என்று சொல்லி வார்த்தை ஆண்டவரே கொடுத்திருக்கிறீங்க. எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் எங்களுக்கு ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே விரோதிகள் ஆண்டவரே எல்லா காரியங்களிலும் கர்த்தருடைய கரம் இறங்கி அதை அதமாக்கி போடும்படியா, தவிடு பொடியா கர்த்தர் மாற்றும்படியா, அதை இல்பொருளாய் மாற்றும்படியா, அதை கர்த்தர் ஆண்டவரை நிர்மூலமாக்கும்படியா, நாங்கள் அவர்களை தேடியும் காணாதிருக்கும்படியா கர்த்தர் உடைப்பீராக. ஏழு வழியாய் ஏழு வழியாய் ஓடிப்போவார்களாக. கரம் கூட இருக்கட்டையா. நாளை தினத்திலும் கூட ஆண்டவரே திறக்கப் போகிற இந்த ஆண்டவரே நன்மைகளின் கரம் அறக்கட்டளை நிமித்தம் திறக்கப் போகிற இலவச ஆண்டவரே டியூஷன் சென்டருக்காக, மியூசிக் கிளாஸுக்காக நன்றி செலுத்துகிற கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளில் பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் ஆசீர்வதி. சாட்சிகளை சொன்ன பிள்ளைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இன்னும் அநேக சாட்சிகளை உண்டாக்குவீராக. இந்த நாளில் வருகிற விண்ணப்பங்களுக்காக நன்றி செலுத்துகிறேன். எல்லா விண்ணப்பங்களும் கர்த்தர் கேட்டு பதில் தாரும். இயேசுவின் ரத்தத்தை இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கள் எங்கள் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.